தினக்காற்று செய்திகள்.
வருகை தந்திருக்கும் நம்ம மதிப்புக்கும் மரியாதைக்குரிய விருதுநகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை எங்கள் பொதுமக்கள் சார்பாக வருக வருகை என வரவேற்கிறோம். அடுத்து நகரமன்ற நகரமன்ற தலைவர் கிளை செயலாளர் சகோதரர் தனபால் அவர்களையும் சுமதி ராசர் அவர்களையும் நகரமன்ற சேர்மன் அவர்களையும் இங்கே வந்திருக்க எங்கள் கட்சியோட கட்சியா எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரு ஓடியாரும் எங்க பூரா நிர்வாகிகள் முன்னால வந்து நிற்கக்கூடியவனுக்கு மலைக்கு கூட ஐயா பின்னால வந்தாரு, நிர்வாகிகளா முன்னால வந்தாங்க. சிங்கம் போல வேலை செய்வாங்க இந்த நிர்வாகிக. சரியான நிர்வாகிகளை எடுத்து விட்டுட்டாரு எங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் வந்திருக்க நிர்வாகிகளுக்கும் எங்க கிராம பொதுமக்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். என் பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
வேண்டும் என்ற உணர்வு தான். அவங்க எல்லாம் இந்த திட்டத்தை நிற்கிறதுக்கு வழி பார்க்கிறா. சிஎம் வந்து இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சரே இந்த மாதிரியெல்லாம் இருநூறு தொகுதியில வெற்றி பெறுவோம்னு சொன்னோம். அது கூடாது, அதற்கு மேலாக நம்ம வெற்றி பெறணும். மீண்டும் மரியாதைக்குரிய அண்ணாச்சி ஏ ஆர் சீனிவாசன் அவர்கள் இந்த சட்டமன்ற தொகுதி உறுப்பினர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் இருபத்தெட்டாயிரம் ஓட்டை ஜெயிச்சாரு. இந்த தடவை நம்ம அனைவரோட ஆதரவோடு நாற்பதாயிரம் ஓட்டுக்கு மிக மாபெரும் வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று இந்த வடமலைக்குறிச்சியை சுற்றியுள்ள மக்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்ததுக்கு மலையின் காரணமாக.
நிர்வாகிகள் அவைத்தலைவர் சங்கராஜ் அவர்களே, துணை செயலாளர் கே எஸ் கந்தசாமி அவர்களே, லீலா கலா கலாவதி அவர்களே, தம்பி ரவிக்குமார், அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தை கேட்பதற்கு வருகின்றதற்காக உங்களுக்கு இந்த கிராமத்தை சேர்ந்த மகளிருக்கும் பெரியோர்களுக்கும் கழகத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி, தமிழகத்திலே மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று நான்காண்டு காலம் ஆகிவிட்டது. இந்த நான்காண்டு காலத்திலே தமிழகத்திலே என்னென்ன திட்டங்கள் எல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் சொல்லி தெரியாவிட்டாலும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் தமிழகத்திலே என்னென்ன திட்டங்கள் நடைபெறுகின்றது, என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது சொல்லி கையிலே வைத்திருக்கக்கூடிய செல்போனிலே நீங்கள் நிமிடத்துக்கு நிமிடம் அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இன்றைய தினம் தமிழக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் நேரடியாக உங்களுக்கு அரசு சாதனைகளை சொல்ல வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சர் இட்ட காரணத்தினால் கடந்த ஒரு வார காலமாக தமிழகம் எங்கும் அனைத்து ஒன்றிய பகுதிகளிலும் அனைத்து நகர பகுதிகளிலும் இந்த கூட்டங்கள் தொடர்ந்து ஒரு வார காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், மக்களை சந்திக்க வேண்டும், மக்களிடம் சொல்ல வேண்டும். கிராமத்திற்கு சென்றால் மக்களை சந்தித்தால் அவருடைய குறைகளை, அவர் கிராமத்தினுடைய குறைகளை சொன்னால் அதை நீங்கள் கேட்டறிந்து செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்ட காரணத்தினால் தமிழக முதலமைச்சர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளிலும் திட்டப்பணிகளை வெகு விரைவாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்.
ஆட்சி பொறுப்பேற்றவுடன் கொரோனா காலம் வந்தது. அந்த கொரோனா காலத்திலே மக்களை காப்பாற்றுவதற்காக முதலமைச்சர் அவர்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தார் என்று உங்களுக்கு தொலைக்காட்சியிலே நீங்கள் பார்த்தீர்கள். அவரே கூட தன்னுடைய உயிரை பொருட்படுத்தாமல் மருத்துவமனையிலே கொரோனா நோயை கொரோனா நோயால் படுத்திருந்த நோயாளியை அவரே உள்ளே சென்று பார்த்ததெல்லாம் நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்தீர்கள். அதே போல பத்திரிகை வாயிலாக கூட நீங்கள் பார்த்தீர்கள். அந்த கொரோனா காலகட்டத்திலே ஆட்சி பொறுப்பேற்றவுடன் நிதி நெருக்கடி வேற இருந்தது. அப்படி நிதி நெருக்கடி இருந்த சூழ்நிலையில கூட மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சி தலைவராக இருந்த காலத்தில் ஒரு கொரோனா காலம் இருந்தது. கடந்த முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி ஆட்சியிலே கடைசி நேரத்தில் கொரோனா வந்தது. அந்த கொரோனா காலத்திலே அவர்கள் அந்த ஆட்சி செய்த காரணத்திலே மக்கள் வேலைக்கு செல்ல முடியாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் இந்த மன்பு தளபதி அவர்கள், நீங்கள் மக்களுக்கு ஒரு நான்காயிரம் ரூபாய் கொடுங்கள், அவர்களுக்கு செலவிற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று சொன்னார். அன்றைய முதலமைச்சர் அதை கொடுப்பதற்கு மறுத்த காரணத்தினால் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அனைவருக்கும் அந்த நாலாம் நான்காயிரம் ரூபாய் கொடுத்து உதவினார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழகத்திலே பெண்களுக்காக நல்ல திட்டங்களை தீட்டி அந்த திட்டங்கள் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில ஒரு சிறப்பான ஆட்சி செய்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கு பேருந்துகளிலே பயணம் செய்கின்ற நேரத்தில் கட்டணமில்லா பேருந்தை அறிவித்து அந்த கட்டணமில்லா பேருந்து மூலமாக இந்த வடமலைக்குறிச்சியிலிருந்து விருதுநகருக்கு வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஒரு எண்ணூறு ரூபாய் தொள்ளாயிரம் ரூபாய் பஸ் கட்டணம் மிச்சப்படுத்தக்கூடிய வகையிலே ஒரு சிறப்பான திட்டத்தை அறிவித்தார்கள். அந்த திட்டத்தின் மூலமாக மாதம் எண்ணூறு ரூபாய் கிடைக்கிறது என்று சொன்னால் பன்னிரண்டு மாதத்திற்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு மிச்சப்படுகின்ற ஒரு திட்டத்தை அறிவித்து அந்த திட்டம் இன்றைய தினம் தமிழகத்திலே பல கோடி பெண்கள் அதை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கூலி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பயன்படுத்துவது மட்டுமல்லாமல் அரசு வேலைக்கு செல்லக்கூடிய அரசு ஊழியர் கூட பெண்களாக இருந்தால் அந்த பேருந்து கட்டணமில்லா பேருந்தில் சென்றால் அவர்கள் கட்டணம் இல்லாமல் தான் பயணம் செய்கின்றார்கள். இப்படி ஒரு நல்ல திட்டத்தை அறிவித்த காரணத்தினால் இன்றைய தினம் தமிழகத்திலே பல கோடி பெண்கள் அந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள், முதலமைச்சரை பாராட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, குடும்பத் தலைவர்களுக்கு தகுதியான குடும்பத்தை சேர்ந்த குடும்ப பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் என்று சொன்னார். சொன்னதை செய்யக்கூடிய முதலமைச்சராக இருக்கிற காரணத்தினால் இன்றைய தினம் தமிழகத்திலே ஒரு கோடியே இருபத்தி லட்சம் குடும்பத் தலைவர்களுக்கு மாதம் மாதம் பதினைந்தாம் தேதி ஆயிரம் ரூபாய் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு பெரிய விஷயமாக தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு வேலைக்கு சென்றால் எண்ணூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் சம்பாதிக்கிறீர்கள். இருந்தாலும் அந்த ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் கிடைத்தது என்று சொன்னால் உங்களுடைய குடும்பத்திலே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வி செலவுக்கு பயன்படும். அப்படி இல்லை என்று சொன்னால் வேற ஏதாவது ஒரு பயன் பயன்பாட்டிற்கு அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கக்கூடிய ஒரு திட்டத்தை அறிவித்தார்கள். நீங்கள் உங்கள் குடும்பத்திலே இருக்கக்கூடிய ஆண்களை நம்பி இருக்காமல் இருப்பதற்காக உங்கள் கையில ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைத்தால் உங்களுடைய இஷ்டத்திற்கு அதை பயன்படுத்தலாம் என்பதற்காக அந்த திட்டத்தை அறிவித்து அந்த திட்டத்தின் மூலமாக இன்றைய தினம் ஒரு கோடியே இருபத்தி லட்சம் குடும்ப பெண்களை பயன்படுகிறார்கள் சொன்னால் அது ஒரு சிறப்பான திட்டம். அதிலே ஒரு சிலருக்கு விடுபட்டு போயிருக்கின்றது. அதையும் கொடுப்பதற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவித்திருக்கின்றார். விரைவிலே ஒரு இருபது லட்சம் பேருக்கு விடுபட்டவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இந்த கிராமத்தில் கூட கிடைக்காதவர்களுக்கும் அதை வாங்கி கொடுப்பதற்கு நாங்கள் எங்களுடைய ஒன்றிய கழக செயலாளர் ராவணயபாலன் மூலமாக அதையும் நிறைவேற்றுவோம் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நீங்கள் காலையில் எழுந்தவுடன் வேக வேகமாக நீங்கள் காடுகளுக்கு வேலைக்கு செல்கின்றீர்கள், பட்டாசு கம்பெனிக்கு வேலைக்கு செல்கின்றீர்கள், அதே மாதிரி தீப்பெட்டி கம்பெனிக்கு வேலை செய்கின்றீர்கள். உங்கள் வீட்டிலே இருக்கிற குழந்தைகளுக்கு உணவு தயார் செய்து அவர்கள் பள்ளிக்கு அனுப்புவதில் சிரமம் இருப்பதை பார்த்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள், நீங்கள் வேலைக்கு செல்லுங்கள், உங்கள் குழந்தைகளை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம், அவர்கள் காலை உணவு நாங்கள் கொடுக்கிறோம் என்று சொல்லி காலை உணவு திட்டத்தை அறிவித்து நம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப பள்ளியிலே படிக்கிற அனைத்து குழந்தைகளுக்கும் அந்த திட்டத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் ஒரு சிறந்த முதலமைச்சர் இல்லையா? அப்படிப்பட்ட முதலமைச்சருக்கு நீங்கள் என்றென்றும் நன்றியோடு நிற்க வேண்டும். அது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்கின்றார். விவசாயிகளுக்கு இந்த தனி பட்ஜெட் அறிவித்து தமிழகத்திலே இந்த நான்காண்டு காலம் ஒரு விவசாயத்திற்கு தனி பட்ஜெட் அறிவிக்கிறார் என்று சொன்னால் எந்த மாநிலத்திலும் கிடையாது. தமிழகத்தில் மட்டும்தான் விவசாயத்திற்கு தனி பட்ஜெட்டை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பட்ஜெட் அறிவிப்பு போடுவதற்கு முன்பாக விவசாயிகள் எல்லாம் அழைத்து மாவட்டந்தோறும் அந்த துறையினுடைய அமைச்சர் வருகிறார், விவசாயிகள் அழைக்கிறார், விவசாய சங்கத்தை சேர்ந்தவர்கள் அழைக்கிறார். அவர்களுக்கு என்ன குறைகள் இருக்கின்றது, அவருக்கு என்ன நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டறிந்து அந்த நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து விவசாயிகளுக்கு மானியத்திலே உரம் கொடுக்கின்றார், விதைகள் கொடுக்கின்றார், இடுபொருள்களை கொடுத்து விவசாயிகள் வாழ்விலே முன்னேற வேண்டும் என்பதற்காக விவசாயத்திற்கு நல்ல திட்டங்களை கொடுத்துக் கொண்டிருக்கிற முதலமைச்சர் தான் அந்த விவசாயத்திற்கு மட்டுமல்லாமல் வியாபாரிகளையும் அழைக்கின்றார். வியாபாரிகளும் நாட்டிலே நன்றாக இருந்தால்தான் நமக்கு விலைகள் குறைவாக பொருட்களை வழங்குவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று சொல்லி வியாபாரிகள் அழைத்து, வணிகர் சங்க நிர்வாகிகள் எல்லாம் அழைத்து அவர்களுக்கு என்ன குறைகள் இருக்கின்ற நிவர்த்தி செய்து கொடுத்தால் அந்த வியாபாரிகள் விற்கக்கூடிய பொருளுக்கு விலை குறையும். விலையேற்றம் வந்தால் நமக்கு வாங்கக்கூடிய சக்தி குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எனவே வியாபாரிகளுக்கும் நன்மை செய்கின்றார். அதே போன்று அரசு ஊழியர்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்கின்றார். அரசு ஊழியர்களுக்கு தேர்தல் நேரத்தில் சொன்ன திட்ட அறிவிக்கை எல்லாம் நிவர்த்தி செய்து ஒவ்வொன்றாக நிவர்த்தி செய்து கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்திலே சாலை சாலைகள் அமைக்கக்கூடிய பணிகளாக இருந்தால் கிராமங்களிலே எங்கே சென்றாலும் சரி, இந்த நான்காண்டு காலத்திலே நீங்கள் பார்க்கின்றீர்கள், ஒவ்வொரு கிராமத்திலும் சாலைகள் அமைக்கக்கூடிய பணிகள் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பேவர் பிளாக்கள் பதிக்கின்றோம், சிமெண்ட் சாலை அமைக்கின்றோம். அதே நேரத்தில் கழிவு கழிவுநீர் செல்லக்கூடிய கால்வாய்கள் கட்டக்கூடிய பணிகள் என்று சொல்லி திட்டப்பணிகளும் வெகு விரைவாக தமிழகத்தில் நடைபெறும் என்று சொன்னால் இது ஒரு சிறப்பான ஆட்சி. முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் சிந்தித்து சிந்தித்து மக்களுக்காக நல்ல திட்டங்களை அறிவிக்கக்கூடிய முதலமைச்சர் கிடைத்திருக்கின்ற காரணத்தினால் திட்டங்கள் எல்லாம் தொடர்ந்து நம்மளுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. எனவே தமிழக முதலமைச்சருடைய திட்டங்களை சொல்லிக்கொண்டே போனால் நாள் முழுவதும் சொல்லலாம், ஒரு இரவு பூரா சொல்லலாம். ஆனால் மழையும் வந்து கொண்டிருக்கின்றது. தலைமை கழகத்தின் சார்பாக வருகின்றிருக்கக்கூடிய நமது பேச்சாளர் அண்ணன் மார்ஷல் கவிஞர் மார்ஷல்.
இளம் பேச்சாளர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.